ஜெயஸ்ருதி ஃபேமிலியை தான் நான் கழுவி ஊத்துறேன். ஏன்னா தீபாவளிக்கு தான் அவங்க ஒன்று சேர்ந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அது கூட நம்ம வாழ்த்து வீடியோ போட்டிருந்தோம். இதெல்லாம் பார்க்க தான் நாங்களாம் ஆவலாக இருக்கோம் ஒரு சப்ஸ்கிரைபரான்ட்டு. அதுலேயே ஒரு லைன் நான் சொல்லியிருப்பேன், என்னன்னு, மறுபடியும் இந்த மாதிரி கேவலம்லாம் ஆரம்பிக்காதீங்கன்ட்டு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்கடா, என்ன வேணாலும் கழுவி ஊத்துங்க, எங்களுக்கெல்லாம் யூடியூப்ல வர வருமானம் தான் முக்கியம். நாங்க இப்படிதான் எங்க கா குடும்பத்தை காரி துப்பிக்குவோம், அடிச்சுக்குவோம், மறுபடியும் அந்த பணத்துல தான் மீன் கறி சோறுன்னு எல்லாமே சாப்பிடுவோன்ட்டு சொல்லிக்கிறாங்க. இப்போ வேற ஜெயஸ்ருதி அம்மாவுக்கு தனியா ஒரு சேனல் ஆல்ரெடி வச்சிருக்காங்க. ஆள் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சேனல், மூணு மூணு சேனலு. அது பத்தாதுன்னு இப்ப அந்த அம்மா ஓபன் பண்ணி ரெண்டு மூணு நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளே இருபதாயிரம் சப்ஸ்கிரைபரு ஃபாலோ பண்ணிட்டீங்க. லட்சக்கணக்கில் போகுது. அந்த அம்மா அந்த அம்மா நடிக்குதுன்னு தெரியுது உங்களுக்கு மக்களுக்கு. ஆனாலும் லட்சக்கணக்கில் அதை பார்த்து ஐயோ அம்மா அழுவாதீங்க, அதுக்கு வேற ஆறுதல் சொல்றீங்க. இதெல்லாம் வெறிய யூடியூப் திறந்தாவே வெறிய அழுகிற வீடியோவே வருது. அது அவங்க சேனல் அத்தனை வீடியோவும் அழுகிற வீடியோவே. இன்னும் எத்தனை குடும்பத்தை உங்களெல்லாம் பார்த்து கெட்டு போகுதுன்னு எங்களுக்கு தெரியல. இதெல்லாம் ஒரு பொழப்பு, உங்களுக்கு வெக்கமே இல்லை. ச்சே, ஏன் தான் இப்படி.